நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள இத்தலார் பகுதியில் கனமழை பெய்ததன் காரணமாக குடியிருப்பு பகுதியில் பலத்த நிலச்சரிவு ஏற்பட்டு பாதிப்படைந்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டும் சில இடங்களில் மண் சரிவு போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக உதகை அருகே உள்ள இத்தலார் பகுதியில் கனமழை பெய்து குடியிருப்பு நிறைந்த பகுதியில் பலத்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. தற்போது குடியிருப்புகளுக்கு முன்புறம் மற்றும் குடியிருப்புகளுக்கு பின்புறம் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதால் பெரும் பாதிப்படைந்துள்ளது. தொடர்ந்து மழையின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பெரும் ஆபத்து ஏற்படும் முன் அப்பகுதியில் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். தற்போது அப்பகுதியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வருவாய்த்துறையினர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
ಉಳ್ಳಾಗಡ್ಡಿ ಉಳ್ಳಾಗಡ್ಡಿ.
ಏ ಇತ್ತ ಇತ್ತು ಬಾ, ಇತ್ತು ಇತ್ತು ಬಾ, ಇತ್ತು ಬಾ, ಯಶು ಇತ್ತು ಬಾ, ಯಾರ ಬಾ.
ಈಗ ಮರ್ಚಿದ್ರು ಇರುತ್ತದೆಯಾ?
ಮರ್ಚಿ ಇರ್ತದ.
ಇಲ್ಲ ಒರುಕದೊಂದು ಅಳವು ಗಟ್ಟ ಕಣ.
ಇದು ಮರ್ಚಿ ಇರ್ತದಂದೆ.
ಮರ್ಚಿರ್ತದೆಯಾ?
ಹಾಂ ಹಾಂ.
இல்லையா, அது ஒருக்குதியா? எதையா?